தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மில் மேக்கர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, பட்டை சேர்த்துக்கலாம், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். குருமாவுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மில் மேக்கரை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டா ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். மூடி சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீல் மேக்கர் கத்திரிக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள். Okay, bye.
சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுமாரி செஞ்சு பாருங்க.